அம்மா தோழி நெருப்பை கொண்டு என் உடம்பிலே தீயிட்டு கொளுத்தியதை போல என் தியாகமெல்லாம் எரிகிறதடி.
ஐயோ
அசைர் வாக்கானது சொல்லுகிறதை பார்த்தா யாருக்கு என்ன அழகாடு நேருமோ தெரியவில்லை. தாய் தந்தையருக்கு அண்ணன் தம்பிக்கு என்ன குறைகள் நேருமோ? அடி என்னமோ இருந்து என்னமோ இருந்து இப்படி அசரீர் வாக்கானது சொல்லுகிறதை பார்த்தா நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே யாருக்கு என்ன கேடு நேருமோ ஒன்றும் புரியவில்லை.
நேருமோ
இவ்வளவு காலம் இல்லாமல் ஏன் சுந்தரா ஐயனாரை பாடு எனக்கு நவரத்ன ஆபரணம்.
அம்மா
பாப்பா காணோன்னு இப்பதான் தெரிதாட்டுக்குது.
அடியா சுந்தரா, நாளைக்கு நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே என்னை மாலை தரித்த அந்த சண்டாளன் மாள்வதை போலவும் என் தாலி அறுப்பதை போலவும் அதனை வாக்கானது பழிமுரளி என்று சொல்லுகிறதடி.
அம்மா ஐயோ
எனக்கு ஏராளமான பேர்கள் எல்லாம் ஓடி வந்து என் குழந்தன்மார்கள் எனக்கு கோடி போடுவதை போலவும் அடியம் மாலை வாரி கைகால எனக்கு வருகும் என்று சொல்லுதோடி.
சுந்தரம், நடக்கக்கூடிய பாரத யுத்தத்திலே என்னை மாலை தரை தந்த சண்டாளன் மாள்வதை போலவும் எனக்கு மாலை சேலை கோடி வரிசைகள் எல்லாம் எனக்கு சீர்வரிசைகள் எல்லாம் என் தாய் வீட்டிலிருந்து வருவதை போலவும் என் குழந்தன்மார்கள் எனக்கு அழகான பட்டுப்புடவை எனக்கு கோடி போடுவதை போலவும் இப்படி ஆசிரியர் வாக்கானது சொல்லுகிறது.
எம்மா ஐயோ
இது எல்லா ராத்திரி கனவில் கண்டேனடி அம்மா. கனவில இப்படி எல்லாம் வருகிறது ஆசிரியர் வாக்கு.
கொலகாரம் உண்டா? நான் இன்ன வரைக்கும் என்ன நேரா பட்டது நீங்க அழுகுதான் காட்டின்னு நான் இருக்கிறேன். கிணவு இனிமே கிணவுல கிடைச்ச பணம் இப்ப ஏட்டுல சொரக்கான்னு இருக்கு.
ஆமா இருக்குது.
அதே மாதிரி கூட்டுக்கு ஆகுமா?
ஆமாது ஆமாது எப்படி ஆகும்?
ஆகுமா?
ஆமாதுப்பா.
கிணவோ நினவோ நேற்று கூட தான் உங்ககிட்ட தான் சொன்னேன்.
நிலவோ ஆ ஆமா
நீ நான் பேசிக்கிட்டு இருந்தோமா? பேசிக்கிட்டு இருந்து பஸ்ல போடுமா? பஸ்ல போனோடனே நீ உங்க அம்மா வீட்டுக்கு போனியா?
ஆமா ஆமா.
நான் என் வீட்டுக்கு போனா நான் போயிட்டு படுத்தேன்.
ஆ
கொஞ்ச நேரத்துக்கு வந்து என்ன மூச்சுது.
மோகினி ஆ
ஏஞ்சி பார்த்தேன், ஒரு பொட்டை நாய் அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
சுந்தரா, என் கணவர் மாள்வதை போலவும் மாலை சேலை வரிசைகளில் வருவதை போலவும் இப்படி கனவுதான் கண்டேனே தவிர, ஏய், எப்பவும் ஒரு 4 மணிக்கு விடியா காலம்புற எப்பவும் ராத்திரியில கனவு கண்டாது பழிக்குன்னு சொல்லுவாங்கப்பா.
அம்மா மக்கு மக்கு அது அப்ப இப்பெல்லாம் எந்த கனவு பலிக்குது? கிணவோ நினைவு எழுதா குறைக்கு ஆண்டாண்டு அழுதாலும் என்ன அப்ப சொல்லுவாங்க, எது எப்படி இருந்தாலும் இருக்கட்டும்.
அழுதாலும் தீராது, ஆண்டவர் வரப்போவதில்லை. அதனால சரிதான், நான் என்ன சொல்றேன், எந்த மாலை சேலை வருஷ வருத்தும் வராத போகட்டும், அவனோடு நம்ம வாழ்ந்தது கிடையாது.
ஆம்பளை என்னமோ துடிக்குது. கனவு கண்டா அழுதுட்டு
நான் என்ன சொல்றேன், வாழைக்குள்ளியே இல்லையா வாழைப்பூ சீட்டு, இந்த மாதிரி சாவக்குள்ள வருதா எனக்கு தாழம்பூ சீட்டு, எவன் சத்தா நமக்கு என்ன தாலி எடுத்து போட்டு போறோம்.
நான்
சொல்லிட்டு சொல்லிட்டு வந்துட்டான் அவனும் வரணும்.
போயிட்டு தான் போடணும்.
ஏய் சேவகா,
வாங்க வரங்க.
இட்ட கட்டளை என்ன இவ்வளவு நேரம் தாமதம்?
ஐயா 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 இருங்க ஐயா, நீ வாழ தூக்குற வேஷம் இல்லை ஐயா.
நாளால் தெருவில் கொட்டச்சி தூக்கலாம், நான் ஆம்பளை தூக்க கூடாத கம்மியாட்டி. எங்கடா போய் கத்திட்டு வந்துக்கிற நீ கெட்டிக்காரன்?
யாரு
வாடி போடுங்கிற
நீ நான் ஒரே இடத்துல வேலை செய்யறோம், அப்புறம் வாடி வாடி.
ஏண்டா?
நம்ம மகாராஜா இல்ல, நம்மளுக்கு கூலி கொடுக்குறவரு, காலையில சம்பளத்துக்கு கேட்டாரு.
ஆமா ஆமாடா.
புண்ணிவா அந்த ஆள் வந்துக்கிறாரு, சீக்கிரம் போய் என்னன்னு கேளு போ.
அப்படியா?
மகாராஜா
மகாராஜா, ஓ மகாராஜா, ஐயா ராஜா தாகரா உங்கள் கோடி வந்தனா, ஐயா ராஜா தாகரா உங்கள் கோடி வந்தனா.
உன் பாதத்தில் சுந்தரம் தாதி வணக்கம்.
பாதத்தில் தீர்க்க வந்தனம் வணக்கம்.
அடித்தாதிய வாயி புத்திர தாதிய வாயி தாதியணி அந்த நானும் தரணி நீடோடி இந்த தரலி நீடோடி. தாதி மன்னன் என்று பாதத்தை பணிந்தபடினால் யாது ஒரு குறையும் இல்லாமல் எப்போதும் இருவரும் என்னை விட்டு இணை பிரியாமல் சுகசேமத்தோடு வாழ்ந்திருக்கும்படி ஆசீர்வாதம்.
ஏங்க மகாராஜா, நான் குதிரைக்கு பிள்ளை இருக்கிறேன், கொள்ளு வைக்கிறேன்.
ஆமா ஆமா,
இவ மகா இங்க இருக்கிறா. அது நாங்க ரெண்டு பேரும் உனக்கு தானே, இவருக்கு தானே நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்.
எனக்கு செய்யறீங்க.
அதாங்க அதான்.
என்னுடைய தேவி இருக்கின்ற பொண்ணு மாதிரிக்கு இந்த தாதியும் எனக்கு நீயும்.
ஆமா ஆமாங்க.
ஆமா,
அப்ப அவளுக்கு மட்டும் சொல்றேன், எனக்கு சொல்றேன்.
நீ அந்த கண்ணி பேசக்கூடாது, நீ சொல்லு.
இருவரும் தான் சொல்லியிருக்கிறேன். இருவருக்கும் ஆசீர்வாதம்.
என்ன என்ன வரவழைத்து என்ன காரணம்?
கூப்பிட்டீங்களே.
எதற்காக
ஆமா, எதுக்காக வரவழைத்து என்ன காரணங்க?
அதை கேட்கிறாய்?
எங்களை கூப்பிட்டீங்களா?
அடி தாதிய வாடி சுந்திரா தாதிய வாடி நான் ஒரு ததி நலமூடன் கூடி அங்க நான் ஒரு ததி நலமூடன் கூடி மாலையிட்ட மன்னவான கர்ணனி போல. கண்மணி, எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
ஆ ஆ
உங்களுடைய மகாராணி என்னுடைய நான் மாலையிட்ட என் மனைவி, மாலை தரித்த மனைவி பொன்னுரி விநாயகத்தை நான் அழைத்தேன் என்று நீ அழைத்து வருவாய் என்று உன்னிடத்தில் தெரிவித்திருக்கின்றேன்.
ஆ ஆ இதானே நாங்க போய் வருவோம்.
சீக்கிரமாக சென்று
எங்கடா போய் வர?
என்னடி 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 சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷம்.
ஐயோ, என்னடி சந்தோஷமா இருக்கா?
நேரம் ஆயிடுச்சா?
என்னடா?
இப்ப சந்தோஷம்.
ஆமா, என்னடா அப்படிப்பட்ட சந்தோஷம் என்னடி?
உன் ஆம்பளைய வந்துக்கிறாரு.
ஏய், என்னது?
இந்த தாலிக்கு சொந்தக்காரரு உன் நிலத்துக்கு பட்டா போட்ட புண்ணியம் வந்துக்கிறாரு.
ஏண்டி மானங்கட்ட நாடோடி, இது வேண்ட குலத்தில் கையாதி
எங்கடா தர பிடிக்காத காணா? வெளிவாடே
அறிவு கட்டவளா? இது வேண்ட குலத்தில் கையாதி
அப்படி போ, தம்பி இடங்குது தாராளமா கார் தம்பி.
அவர் அழைக்கூறா என்று சொல்லி அது அறிவை அறி சொல்ல வந்தாய்.
அவனுக்கு ஒண்ணு கூட, இவளுக்கு ரெண்டு கூட, டபுள் டபுள் கூட.
என்று சொல்லி அது அருமையாக சொல்ல வந்தான்.
நிறுத்து. அடி மானங்கட்டவளா, என் வீட்டுல தின்னுக்கிட்டு
ஏம்மா
கொட்டை குட்டி சேனை கட்டி அடிக்கலாமா? நான் அடிக்க கூடாது.
இங்க வாடாங்க, இங்க வாடாங்க, முருகா, என் வீட்டுக்காரன் சொல்லலாமா?
என்னைக்கு அந்த மறந்து மறந்து நிக்கிறேன் நான்.
அது வாம்பியான்னு சொந்தமா கோவம் வச்ச இதாச்சு ஆச்சு கட்டத்தானே.
தாலி அது அந்த ஆள் கட்டினத்தாண்டா. ஏய்
அப்ப இந்த டோக்கன் போட்டதாரு இது கமிட்டிக்கு நெல் எடுத்துட்டு போறோம்.
ஏய் இப்ப அதெல்லாம் ஒண்ணு கேட்க.
அவன் டோக்கன் போடாத வேலை போடுறானா.
இப்ப நான் என்னடா சொல்றேன், நீ என்னடா? நான் இந்த இவ்வளவு நாளா நாளை
அப்ப இந்த நிலத்துக்கு ரிஜிஸ்டர் பண்ண புண்ணியமா
ஏழான ஜாதி கண்டா கீழான ஜாதியோன் ஜாதி கட்டவன், அவன் ஜாதி கட்டவனுடைய பிள்ளை. இது யாருன்னே தெரியாது, பிறப்பறியாத மனுஷன். அந்த மனுஷனை வந்து உங்க வீட்டுக்காரன்னு சொல்றீங்களா?
அதுக்கு என்ன பண்ண போற? அதுக்கு எங்களை என்ன பண்ண போற?
ஏய் கயித்தினால் இருக்கு கட்டி கட்டி இங்க வாங்க.
ஓ
திரும்படி அதான் திரும்படி, நீ தான் திரும்படா, திரும்படா தாட்டா.
யாரு என்ன பண்ண போற?
நான் சொல்ற மாதிரியே வரணும்.
இப்ப மகாராணி செய்ய போறாங்க, திரும்பி காட்டும்.
அப்படியே பின்னால வாங்க, அப்படியே வா. கயித்தினால் இருக்கு கட்டி கட்டி பேர் இருந்தாயானால் அடி பிழைத்தோடி சொல்லாமல் போவது இது முறைதான் பெண்ணே. ஏய் எப்ப என்னிட்ட வந்து வாம்படியா உங்க வீட்டுக்காரன்னு சொன்னையோ, இந்த கயித்துல அப்படியே கட்டி வச்சிருக்கிற தெருவுல நாய் மாதிரி ஏத்துக்கிட்டு போங்க.
ஆமா
நீ என்னடா
மகாராஜி, இப்ப எதுக்காக எங்களை பிடி பிடி கட்டின?
இப்படியே கட்டுனாதான் இனிமே அந்த வார்த்தையே வராது.
எம்மா எம்மா உன் காலில் வீந்து கும்பிடுறேன்.
எதுக்கு?
காலையில சத்தியமா பெராத்திர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு 101 தேங்காய் உடைக்கிறேன்னு அந்த தேங்காய் இங்க உடைக்கிறேன்.
எப்படி ஆஞ்சநேயர்
எம்மா சத்தியமா எம்மா எம்மா கட்டுறதே கட்டுறேன், அவளை முன்னால வச்சு கட்டுறேன்.
கட்டுற கட்ட கம்மநாட்டி உன்னை இந்த மாதிரியே போனாதான் 10 பேர் தடி எடுத்துக்கிட்டு துரத்தணும். அதனால இப்படியே போங்க, என் முகத்தை முடிக்காது, ஓடிப்பா.
என் தேவடியா இந்த வீட்டுல வேலை வேண்டாம்னு சொன்னேன்.
அவங்க என்னடா போங்க, புடிபட்டு வேணாம், போய் சேரு.
இப்ப கார்த்திகை மாசம் போட்ட நான் இங்க தரேன்.
நான் சொன்னது கேட்டியா? ஓ மகாராஜா
அது வேணாம், அது அடுத்தது அடுத்தது.
பொன்னே சுந்தரந்தாதி
பொன்னுருவி வணக்கினான்.
நாங்களே
மகாராஜா மகாராஜா மகாராஜா,
சொல்றா,
என்னடா ஆச்சு உனக்கு?
எங்க பக்கம் போகுது, எங்க பக்கம் போகுது.
ஏன் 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 எந்தாண்ட போச்சு பங்கம்?
ஐயா, தெருவுல பள்ளிக்கூடம் போக மாட்டோம், ஒரு பசங்க கூட போக மாட்டேங்குது.
ஏன் ஏன்
எங்களை ஈத்துக்கிட்டு பார்த்து பார்த்துக்கு நாய் ஈத்துக்கிட்டு
நாய் மாட்டிக்கிட்டு அடிக்கிறாங்களா? அதனால இப்ப நான் என்ன செய்யணும்?
இதை அவுத்து விடு, புடிங்க விடு, புடிங்க. ஐயா,
என்னால தாங்க முடியல, பிடிங்கி விடுங்க.
நாங்க முன்ன பின்னாடி அரச மரத்துக்கு பக்கத்துல மேடை இருக்குது, இறக்கி வச்சுட்டு வந்துருப்போம்.
ஐயா, நீ சொன்னதை போல உன் தேவி பொண்ணிடத்திலே சென்று உன்னை மாலையிட்ட மன்னவர் சொல்லுது செவிடியா
கேட்டா பையா சென்று மன்னவர் அழைத்து வர சொன்னாரு.
நீ எப்படி சொன்னது போல
வந்திருக்கிறார். உன்னை அழைத்து வரும்படி கட்டளை சொல்லிட்டு
ஐயோ,
நான் அம்மா சொன்னேன்.
சொன்ன உடனே
அவன் யாரு? ஜாதிக்கு இழிகுலத்தார் சுதமுக
ஓஹோ பூதபுங்கவன் கேவலமாக இவ்வாறு பேசி கைத்தினால் கத்தி உங்களை அடித்து இங்க அனுப்பியிருக்கிறார்.
சட்ட புடி கூடு.
ஏய், அவன் கொடுத்தது செய்ய நான் கொடுப்பேன் மேல அப்புறம் ஞாபகம் யார பார்த்து புடுங்குறாள்?
ஐயா,
கேவலம் கேவலம் காலா திருநீர் வெறும் ஒரு பொட்டச்சி கட்டண கட்டை இந்த ஆண் மகன் அவிப்பது அழகல்ல.
அப்ப எங்க கதி?
யாரு அந்த கட்டை கட்டினாலும் அவனே இதை அவுத்து விடுவா, அவனும் உங்க கூட வருவா. அதுனா நான் சொல்றது நீ கேட்கணும்.
ஐயா
கேக்குறியா? இன்னமோ தரமும் தோழி, இன்னமோ தரமும் தோழி இயலுடன் அங்கே சென்று
எழிலுடன் அங்கே சென்று
இந்த மன்னவன் உந்தன் கையில், இந்த மன்னவன் உந்தன் கையில் பரிசை தாம்பூலம் பெற்ற
கீழே வந்து தள்ளி விட்டுறாரு.
அந்த வரிசை மூலமிட்டேன்
பயமா இருக்குது.
என்னிட குலத்தோளான, என்னிட குலத்தோளான எதிரியை ஜெயிக்க வென்று
அந்த எதிரியை ஜெயிக்க வென்று.
அந்த வண்ணமு பொன்னியாலை நீங்கள் வகையுடன் அழைத்துவாரோ. தண்ணி விடுற கம்மியாட்டி போட்டா கூட்டு வந்து போட்டா
என்னது என்னது மகாராஜா?
பாதி சேவைகாரகா, இந்த கட்டை அவுக்க வேணுமானால் என்னுடைய குலத்தோர் எனக்கு சொந்த பங்காளி.
என்னம்மா ஐயா? ஆ ஆ ஆ ஆ.
என்ன.